வணக்கம் மிஸ்டர் ராஜமாணிக்கம்.
எதுக்காக என்ன அவசரமா அங்க வர கூப்பிட்டேன்?
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி பிசினஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி செட்டில் ஆகலான்னு இருக்கேன். அதனால என்கிட்ட ஸ்டாக் இருக்க ஐட்டத்தை நீங்க எடுத்துட்டு என் கணக்கை
அவன் வேற யாரும் இல்லை, ஓ மருமகன் இன்ஸ்பெக்டர் ராஜா.
நீங்க என்ன சொல்றீங்க?
மிஸ்டர் நாகேந்திரன், இதுதான் ஆண்டவன் விளையாட்டு. நீ யாரை அழிக்கணும்னு நினைச்சியோ அவனே உன் மகளோட கணவன் ஆயிட்டான். இனி உன்னையும் உன் மகளையும் காப்பாத்துறதுக்கு அவனை விட்டா இனி வேற யாருமே இல்லை. சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
இன்ஸ்பெக்டர் ராஜா என் தங்கியோட மகனா?
நாகேந்திரா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த? ராஜமாணிக்கத்துக்கிட்டயா?
மெட்ராஸ்ல இருந்து எப்ப வந்தீங்க?
எம்எல்ஏ மெட்ராஸுக்கு போன என்ன மாமனார் மருமகனா சேர்ந்து திரும்பி வரும்போது எக்ஸ் எம்எல்ஏ ஆக்கிட்டீங்கடா.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நடிக்காத நாய எங்க மருமகன் இன்ஸ்பெக்டர் ராஜா?
அவன் இப்ப எதுக்கு
எதுக்கு அவன் கதையை முடிக்கிறதுக்கு? நன்றி கட்ட நாய்.
அவன் இப்ப எதுக்கு திட்டுவீங்க?
எதுக்கு திட்டுறா? கோபத்துல இருந்த என்ன ஒரே அடியா குப்பை மேட்டுக்கு கொண்டு வந்துட்டான் அவன் மருமகன். நான் வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து என் வீட்டை ரைடு பண்ணிருக்கான். அந்த வீடியோ கேசட்டை எடுத்து முதலமைச்சருக்கு எதிர்கட்சிக்காரங்க கொடுத்திருக்கான். இப்ப என் பேரே நாரி போச்சு. நாளைக்கு பத்திரிகை என் படத்தோட செய்வோம். இந்த நாடே சிரிக்கும். நாடே சிரிக்கும்படி வச்ச உன் மருமகன் என் அரசு எதிர்காலத்தை பாழாக்கிற அந்த நாயை நாயை சொல்லி கொள்றது நாயை கொல்லாம விட மாட்டேன்.
அவன் அப்படி பண்ணிருக்க மாட்டான். யாரோ அவனுக்கு தப்பான தகவல் தந்து
உனக்கு தந்திருக்காங்க. பாத்தியா நாகேந்திரா, என் எம்எல்ஏ பதவி பறிபோன உடனே என் மதிப்பு இறங்கி போச்சு. சரி, அவனுக்கு எனக்கு உள்ள கணக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன். இப்ப என் கணக்கு நீ எந்த கணக்கா?
உன் கணக்கா? எந்த கணக்கு?
நீ நான் சேர்ந்து கள்ளக்கடத்தல் செய்வோமே அந்த கணக்கு.
நான் இப்ப பிசினஸ் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
யார்கிட்ட கேட்டு இந்த இடத்துல?
யாரை கேட்டு அந்த பிசினஸ் தொடங்கவே இல்லை. இப்ப யாரை கேட்டு முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதுல நான் பல லட்சம் ரூபாய் பங்கு போட்டிருக்கேன்.
நீ போட்டு பிறந்தவனுக்கு பல லட்சம் ரூபாய் லாபமா தந்து இப்ப எனக்கு எண்பது லட்சம் ரூபாய் லாபம்.
அப்ப நான் முதல்ல போட்டு ஐம்பது லட்சம். நாகேந்திரா, ஏன் கூட விளையாடாத?
இந்த நாகேந்திரன் யாரு, எப்படிப்பட்டவன் உனக்கு நல்லாவே தெரியும். இந்த மிரட்டுற வேலை என்கிட்ட வைக்காத.
நாகேந்திரா, ஏன் பொறுமை சோதிக்காத, எனக்கு சேர வேண்டியத மரியாதை கொடுத்துரு.
ஏன் பொறுமை சோதிக்காத, மரியாதை வெளியே போடா.
ஓ, வெளியே போகணுமா? போறேன்டா போற. நன்றி கெட்ட நாயகா, உன் மருமகனால என் அந்தஸ்து கௌரவம் பதவி எல்லாம் போச்சு. உன்னால என் பணம் போச்சு. நீங்க ரெண்டு பேருமே நம்பிக்கை துறங்க. உங்க உயிரோட விட்டு வைக்க கூடாது. முதல்ல நீ, அப்புறம் உன் மருமகன். நாய நாய சாகு சாகு. கொஞ்ச நேரத்துல உனக்கு தொடலாம், உன் மருமகன் வேண்டாம். யார் சார், யார் சார் உங்க எம்எல்ஏ?
எம்எல்ஏ எம்எல்ஏ உன் தம்பிய காப்பாத்து.
ஐயோ தம்பியா, ஐயோ சார்.